இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் என்று சொல்லி அந்த இஸ்ரவேலை ஆசீர்வதித்து 12 பிள்ளைகளை கொடுத்து அந்த உலகத்தின் தேசத்தில் எல்லாம் பெருக பண்ணினார். அந்த பெருக்கத்திற்குரிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என்ன காணப்பட்டது என்று சொன்னா, அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படி விற்று போட்டார்கள். அப்ப தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் மத்தியிலும் ஒரு பொறாமை என்கிற குணம், தேவனுக்கு பிரியமில்லாத குணம் அந்த பிள்ளைகள் மத்தியிலும் காணப்படுகிறது. அல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம், நம்ம எல்லாம் நம்ம யோசேப்பை வித்து போட்டாங்க அதனால இவர்களெல்லாம் அப்படின்னு பார்க்கிறோம்ல. ஆனா உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய காரியம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட குணங்கள் இருக்குதா, எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குதா? ஏன்னா எல்லாவற்றையும் கர்த்தர் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறவர். நாம் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனா இந்த பொறாமை தானே, சின்ன காரியம் தானே அப்படின்னு பார்க்காம இந்த பொறாமையோடு நாம் இருப்போம் என்று சொன்னா பரலோகத்திற்கு போக முடியாது.